இறந்தவர்கள் வீட்டிற்கு போனால் ஏன் குளிக்க வேண்டும் என்பது பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மரணம் ஏற்பட்ட வீட்டிற்கு சென்று வந்தவுடன் துணிகளை துவைத்து குளிக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அக்காலத்திலிருந்து இன்று வரை அது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இறந்து போன மனிதருடைய ஆவி துக்கம் விசாரிக்க சென்றவர்களை தாக்கும் என்றும் அவர்களோட தொடர்ந்து வரும் என்றும் அதனால்தான் குளிக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது என்று பலரும் சொல்கிறார்கள். இறந்தவர்கள் வீட்டிற்கு சென்று வந்தவுடன் குளிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம், ஒருவர் இறந்த பிறகு அவர் சடலத்திலிருந்து கண்ணுக்கு தெரியாத ஏராளமான விஷக்கிருமிகள், விஷ வைரஸ்கள் வெளியேறும். சடலத்தை தொடவோ நெருங்கவோ செய்யும் போது இந்த விஷ உயிர்கள் நமது உடலிலும் உடையிலும் ஒட்டிக்கொள்ள வாய்ப்புள்ளது. இவைகளை உடனடியாக அப்புறப்படுத்தினால்தான் நமக்கு பாதிப்புகள் வராது. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அசட்டையாக இருந்தால் நமக்கோ நம்மை தொடுகின்ற குழந்தைகளுக்கோ நிச்சயம் பாதிப்பு வரும். அதனால்தான் சாவுக்கு சென்று வந்தவுடன் குளிக்க வேண்டும் என்கிறார்கள். இதற்கு வேறொரு காரணமும் இருக்கிறது. இறந்தவர் நமக்கு வேண்டப்பட்டவராக இருக்கலாம், அல்லது நம் அன்பிற்கு பாத்திரமானவர்களாகவும் இருக்கலாம். அவர்களின் நிரந்தர பிரிவு நம் மனதை வாட்டி வதைக்கும். மனம் வாடும்போது உடலும் சோர்ந்துவிடும். அந்த நேரத்தில் குளிர்ச்சியான நீர் உடலை தொடுவதனால் சிறிது மலர்ச்சி ஏற்பட்டு மனதிற்கு ஓரளவு தெம்பும் தைரியமும் கிடைக்கும். இதனால்தான் இறந்தவர்கள் வீட்டிற்கு போனால் குளிக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறி வைத்துள்ளனர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.